அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று ஐந்து, மருந்து. குறள் எண் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு. இழிவு அறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான் கண் நோய். இழிவு அறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான் கண் நோய். அளவறிந்து குறைவாக உண்பவனிடத்தில் இன்பம் நிலைத்து இருக்கும். அதுபோல மிகுதியாக உண்பவனிடத்தில் நோய் நிலைத்து நிற்கும். அளவறிந்து குறைவாக உண்பவனிடத்தில் இன்பம் நிலைத்து இருக்கும். அதுபோல மிகுதியாக உண்பவனிடத்தில் நோய் நிலைத்து நிற்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.